ஏ வணக்கம்ல எல்லாருக்கும், இனிய ஒரு காலை வணக்கம். ஆமாம், ஒரு சின்ன கருத்து. இது பாரு குக்கர் புதுசாக வாங்கினேன் பார்த்துக்க. ஒரே குக்கரில் சோறாக்குறது ரொம்ப காலையில் ஆக்கி ராத்திரி தின்னுங்கும்போது பார்த்தோம்னா சல்லுன்னு ஆகிப்படுதா. அதனால சரின்னு ஒரு குக்கர் வாங்கினேன் பார்த்துங்களேன். ஆமாம், குக்கர் ஐடியல் ஐடியல் தானே, ஐடியல். என்ன அப்படி இருக்குது பார்த்துக்க நமக்கு குழப்பம். குக்கர் பார்த்தீங்களா? குக்கரு. ம் ம் ஓ, கரெக்டான குக்கர் தான்ல. ஒரு ஆளுக்கு ஆகணும்னா சோறு கரெக்டாக இருக்கும். ஓ, கத்தியெல்லாம் பார்த்தா இருக்கும். ஓ, ரைட் ரைட் ரைட். ம், போதும்ல. டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு. பார்த்துங்க குக்கர் ஐடியல். அப்புறம் ஒரு தோசைக்கல் ஒன்று, என்ன பேருன்னே தெரியல, கம்பெனினே தெரியல, புது கம்பெனி. KUMAR குமாரா. ஆமாம், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இருங்க. டட்டடான் டட்டடான். குமார் தோசைக்கல் நான் ஸ்டிங். சரியா? சரியில்ல, ரொம்ப நன்றி. சரி சரியா, எப்படி செய்கிறதுன்னு செய்யும்போது அடுத்ததில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது, மணி 8 மணி 6 நிமிஷம் ஆச்சு. நான் பாரதி வரியில் விதை இதுவரையிலையும் பொறுமையாக இருந்து இந்த வீடியோவை கண்டதுக்கு ஒரு சின்ன கருத்து நேரடியாக. ஒரு அடிமைக்கு அவன் அடிமை என்பதை முதலில் உணர்ந்த பிறகு அவன் தானாகவே சிவர்ந்து வாழ்வான். ஆமாம், நான் பாரதி வரியில் விதை. எல்லோருக்கும் இனிய ஒரு காலை வணக்கம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.